வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு டாக்டர் ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு டாக்டரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. மேடம் என்ன ஆச்சு, கிளியராக வந்துட்டு சொல்கிறீங்களா, உங்களுக்கு எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு கேட்க, இதை வந்துட்டு மாயா ஒளிஞ்சு ஒட்டி நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ என்ன இது, எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு கிண்டி கிளற ஆரம்பிச்சிட்டானே இவ வேற, இந்த டிரைவர் சும்மா இருக்க மாட்டேங்கான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு டாக்டர் சொல்கிறாங்க, சாமுண்டீஸ்வரி கால் பண்ணதுமே நான் வேகமாக வந்துட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு வந்தேன். வர வழியிலே எனக்கு ரொம்ப புழுக்கமாயிருந்துச்சு, அதனால நான் ஏசியை ஆன் பண்ணேன். அதுக்கடுத்து தான் எனக்கு ஒரு மாதிரி மூச்சு திணறல் வந்துச்சு, ரொம்ப மயக்கமாயிட்டு அப்போ வந்துட்டு உடனே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை சொல்கிறாங்க. அப்படியா மேடம், எந்த இடத்துக்கிட்ட உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கார்த்தி. அந்த இடத்தையும் வந்துட்டு சொல்கிறாங்க. பூச்சி பூச்சி இவன் கண்டுபிடிச்சி நம்மளை நெருங்கி வர்றதுக்குள்ளே நம்ம ஆதாரத்தை தடையே இல்லாமல் அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு இங்கே வண்டியில் வந்துக்கிட்டு இருக்கா. அதே சமயத்தில் மாயாவும் அந்த இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க தானே அந்த அந்த லிக்யூடுக்குள்ளே வந்துட்டு அந்த மருந்தை கலந்து வச்சுருப்பாங்க. அதனால வந்துட்டு வேகமாக அதை எடுக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா கேடி ஒன்றில் என்ன நடந்துச்சோ காப்பி பேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காரு டேரக்டர். அந்த டேரக்டர் நல்லா இல்லைன்னு தான் அந்த செகண்ட் டேரக்டரை மாற்றினாங்க. உனக்கு மேலே நான் சளைச்சவல்ல அப்படின்ற மாதிரி அதே காப்பி பேஸ்ட் சீன் தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு. கார்த்தி போகிறதுக்கு முன்னாடி மின்னல் வேகத்தில் தீபாவுக்கு ரம்யா எல்லாம் சண்டை நடந்தப்போ எப்படி ஐஸ்வர்யா மண்டபத்துலேருந்து ஜீம்பூம்போ போட்டு டக்குன்னு அந்த சண்டை நடக்கிற இடத்துக்கு போனாங்களோ அது மாதிரி இங்கே டக்குன்னு மாயா அந்த காரில் வந்துட்டு இது இருந்தால் தானே என்னை கண்டுபிடிப்ப, இதோட க்ளோஸு, என்னை யாராலையும் நெருங்க முடியாது, வெறும் இதை வச்சு என்னை கண்டுபிடிச்சி நெருங்கி என்னோட ஆட்டத்தை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு பார்க்குறியா டிரைவர், நான் உன் கண்ணில் விரலை விட்டு ஆட்டுறவ அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சு பார்த்துக்கிட்டு இருக்க. கரெக்டாக எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்போ தான் கார்த்தி வந்துட்டு மெதுவாக காரில் வர்றாப்புல. வந்ததும் ஐயோ இவன் வேற வந்துட்டானே, நம்மளை பார்த்தா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ஓடி போய் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க. எப்படி நம்ம இங்கே தான் இருக்கோம், நம்மளை கண்டுபிடிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு லைட்டாக எட்டி நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அங்கிட்டு வந்துட்டு கார்த்தி உள்ளே வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க, ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எதுவுமே இல்லை. அந்த உடஞ்சி கிடக்கிற அந்த கண்ணாடி துகள் அதெல்லாம் தான் இருக்குது. அப்போது அங்கே இருந்தது எங்கே போயிருக்கும், ஒரு வேளை நம்ம இங்கே வர்றோம்னு சொல்லிட்டு தெரிஞ்சு இதை யாராவது எடுத்துகிட்டு போயிருப்பாங்களோ, ஒன்றும் சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி செக் பண்ணி பார்த்துட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து கார் எடுத்து கிளம்புறாங்க. உடனே மாயா எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வெளியில் வந்து என்னை என்றைக்குமே உன்னால் பிடிக்க முடியாது டிரைவர், உன்னோட ஒவ்வொரு அடியும் நான் பார்த்து அதெல்லாம் முறியடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர வில்லத்தனமாக யோசிச்சுட்டு இருக்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது. இந்த சீனெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரே ஒரு காமெடி மட்டும்தான் ஞாபகம் வருது. நீ அந்த பொரட்டா சூரி காமெடியில் மாதிரி நீ எல்லா கோட்டையும் அழி, நான் மறுபடியும் முதல்ல இருந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி நீ எல்லா கேரக்டரையும் அழி, முதல்ல இருந்து வா போ அப்படின்ற மாதிரியே வந்துட்டு ஃபீல் ஆகுது. இது உங்களுக்கு ஃபீல் ஆகுதான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். என்னதான் நீ வந்துட்டு சப்போர்ட் பண்ணி பேசலை அப்படி இப்படின்னாலும் எனக்கு இப்போ போய்கிட்டு இருக்க சீனெல்லாம் வச்சு கார்த்திக்கு கொஞ்சம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டுறாங்க. அவரை வந்துட்டு மாசா காமிங்களேன், ப்ரோமோவில் எந்த அளவுக்கு மாசா இருந்தார், ப்ரோமோலாம் பார்த்து நான் ஆக ஓகன்னு நினச்சிட்டேன். பார்த்தா அவரை வந்துட்டு இன்னும் ஒரு சாதாரணமாகவே காமிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது. உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆகுதான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.